அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. Finally என்னாச்சு? ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன் பண்ணாரு? அவராலே சகிச்சிக்க முடியல, அவராலே வந்து சில விஷயங்களை சமர்ப்பிக்க முடியல, அவராலே ஒத்துக்க முடியல, எதுக்கு மக்களுக்கு அசௌகரியங்களை வந்து ஏற்படுத்துவானே அப்படின்னு சொல்லிட்டு தான் தான் ராஜினாமா செஞ்சதாக சபாநாயகர் அசோக ரன்வல அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம சபாநாயகர்னு சொல்ல முடியாது, முன்னாள் சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல அவர்கள் வந்து இன்னைக்கு ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்ததாக கடிதமும் வெளியாகி இருந்தது. பிரேக்கிங் நியூஸா வேற போயிட்டு இருந்தது. இவர் ஈவினிங் ஒரு டைம் ஒரு 5 to 6 மணிக்குள்ள அந்த செய்தி வரத்துக்கு முன்னாடி, ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சி ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு டீம் ஒன்று அமைச்சு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரத்துக்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா எதிர்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, எதிர்கட்சியோட அந்த பிரதமர் கொறடா கயந்த கருணாதிலக்க, அதோட அந்த கட்சியினுடைய எம்பிக்களான ஜேசி அலவத்துவல, அஜித் பி பெரேரா, சுஜித் சஞ்சய் பெரேரா, சத்துர கலப்பதி, ஜகத் வித்தான் அப்படின்னு ஒரு 7-8 பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது சரிப்பட்டு வராது, நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம், நாங்கள் இது அரசாங்கத்துக்கிட்ட கேட்டதுக்கு இவங்க எந்த ரிப்ளையும் பண்ணல, நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், 6ஆம் தேதி தொடங்கின பிரச்சனை இன்னும் முடிஞ்ச பாடில்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களும் வந்து ஒரு முடிவெடுத்தது மாத்திரம் இல்லாம நேத்து கூட மொட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்கள் நாங்களும் வந்து இதுக்கு வந்து இது பண்றோம், நம்பிக்கையில்லா தீர்மானம் எடுக்கிறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு வந்து நாங்களும் உடன்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. புதிய ஜனநாயக முன்னணி என்னுடைய கட்சி உறுப்பினர் தலதா அத்துக்கோரல் அவர்களும் வசேதா யூனிவர்சிட்டி, ஜப்பானினுடைய யூனிவர்சிட்டியினுடைய வசேதா யூனிவர்சிட்டியில வந்து இவர் படிக்கல, அங்க அப்படி ஒரு பட்டம் பெறல அப்படிங்கறத நான் நிரூபிச்சு காட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில பேப்பரோட வந்திருந்தாங்க. நிறைய பேர் விமர்சனங்களை வந்து எழுப்பி இருந்தது மாத்திரம் இல்லாம இதுல மிக முக்கியமாக ஜீவன் தொண்டமானவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தொடர்பாக ஒரு தெரிவுக்குழு ஒன்றை அமைப்பு அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனை புகஞ்சிட்டு இருக்கும் பொழுது NPP-யினுடைய எல்லா மெம்பர்ஸும் 159 பேருடைய கல்வி தகைமைகளை வந்து செக் பண்ணணும்ப்பா, இதுல எத்தனை கலாநிதி திருடர்கள் இருக்காங்க, போலியா தனக்கு பக்கத்துல கலாநிதி பட்டத்தை வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிவுக்குழு அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை போயிட்டு இருக்கு. இதுல மிக முக்கியமா ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், சில சில யூனிவர்சிட்டி அங்க யூஎஸ்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட யூனிவர்சிட்டி, யூகேல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட யூனிவர்சிட்டி, யூகே சர்டிபிகேட், யூஎஸ் சர்டிபிகேட்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்களும் சில நிறுவனங்கள் வந்து கலாநிதி ஆய்வுகள் படிப்புகள், அதுக்கப்புறம் டாக்டர் படிப்புகள், அதுக்கப்புறம் வந்து பேக்கரி, கேக் கோர்ஸு, அந்த கோர்ஸு இந்த கோர்ஸுன்னு எக்கச்சக்கமான கோர்சஸ் இப்போ இருக்கு. அதுல கலாநிதிக்குரிய படிப்பு ஆய்வுத்துறையும் இருக்கு. ஆய்வு செஞ்சு படிக்கக்கூடிய இதுல இருந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து இங்க வந்து சில பிரைவேட் யூனிவர்சிட்டி என்ன பண்ணுது, அதாவது அரசாங்கத்துல வந்து ரெஜிஸ்டர் ஆகாத சில யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வந்து காசுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2 லட்சம் 3 லட்சத்தை கொடுத்தா கலாநிதியை பின்னாடி போட்டுடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்ச நாள் கலாநிதி பிரச்சனை போயிட்டு இருந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு 1 இயர் முன்னாடி நிறைய பேர் இந்த கலாநிதி பொய்க்கு கலாநிதி எடுக்கிறது, காசை கொடுத்து எடுக்கிறது சம்பந்தமாக பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இது எங்க போய் முடிஞ்சிருக்குன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அசோக சப்புமல் ரன்வல அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இது என்னன்னா, நான் படிச்சிருக்கேன் இல்லைன்னு நான் சொல்ல வரல, அதுக்குரிய ஆவணங்களை வந்து நான் வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் வரைக்கும் மக்களை வந்து நான் அசௌகரியத்துல போட விருப்பம் இல்லை, அதனால மக்களுடைய நன்மை கருதி நான் வந்து ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னது ஓகே, குட், நல்ல விஷயம், குட் டிசிஷன் அப்படின்னு சொல்லலாம். பட் சேம் டைம் இன்னைக்கு காலையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய அரச ஊடக பிரதானிகளுடைய சேனல் ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணி பேசியிருக்காரு. பேசினதுல என்ன சொல்லியிருக்காரு, ஒரு 7 தசாப்தத்துக்கு மேல இந்த நாடு மக்கள் வந்து ஏமாந்து ஏமாந்து போயிருக்காங்க, எங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சாங்க, என் மேல ஒரு நம்பிக்கை வச்சாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கையை வந்து நாங்க கெடுக்க விரும்பல, எங்களுடைய சைட்ல யாரு தப்பு செஞ்சாலும் நாங்க வந்து சும்மா விட போறோம், சும்மா விட மாட்டோம், தண்டனை வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். காலையில இப்படி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கும் பொழுது நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்களே, உங்க கட்சியில தான் உங்க கம்பா மாவட்டத்துல வந்து போட்டிட்டு 16 பேர் வந்து தெரிவு செய்யப்பட்டாங்க கடந்த பொது தேர்தலில். அதுல வந்து கம்பா மாவட்டத்துல போட்டிட்டு வருது அசோக் ரன்வல் அவர்கள் 1,09,332 வாக்குகள் எடுத்திருக்காரு. அப்ப இவர் வந்து இன்னுமே வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, எந்த இதுவும் ரிப்ளை பண்ணாம பேசாம இருக்காரு, நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வர்றதுக்கு முன்னாடி இவர் வந்து ராஜினாமா செஞ்சிட்டாரு. இப்போ அசோக ரன்வலைக்கு பக்கத்துல உள்ள கலாநிதி பட்டம் மட்டும் பிரச்சனை கிடையாது. நீதி அமைச்சரும் NPPயின் MPயுமான ஹர்ஷன நாணயக்காரவின் பேருக்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த கலாநிதி பட்டமும் தவறுதலாக எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. அவருக்கு பின்னாடி எழுதப்பட்ட கலாநிதி பட்டம் முன்னாடி இருந்துச்சு, அப்போ இருந்துச்சா, இப்போ இல்லையா? அதுக்கப்புறம் என்னப்பா நீங்களும் போய்க்கு தான் கலாநிதினு போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேள்வி எழும்பும்போது அதுக்கான விளக்கமும் வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அவைத்தலைவர் காரியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தின் தகவல்களின் அடிப்படையில் நாடாளுமன்ற இணையதளத்துல அமைச்சர் ஹர்ஷனவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் போடப்பட்டிருந்ததாக சொல்லப்படுது. எனினும் அமைச்சர் தனிப்பட்ட ரீதியில் கலாநிதி பட்டம் தொடர்பில் கடிதம் வழங்கியிருக்கவில்லை அப்படின்னு தெரிவிக்கப்படுது. இதேவேளை நாடாளுமன்ற இணையதளத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விவரங்கள் சரியான முறையில் எழுதப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள பூரண ஆய்வு நடத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. இதன்படி இணையதளத்தில் பிழையாக எழுதப்பட்ட சில விவரங்கள் திருத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுது. அப்போ ஒரு சில பேருக்கு முன்னாடி வந்து பிழையா போட்டிருக்காங்களாமா அப்படிங்கிற மாதிரி அதையும் பார்க்கறதுக்கு விசாரணைகள் செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீதி அமைச்சர் வந்து இல்ல தவறுதலா போடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இன்னும் ஒரு நியூஸ் வெப்சைட் வந்து போட்டிருந்தாங்க என்னன்னா, நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணா திலக்கவும் தனது பெயரின் முன்னால் உள்ள டாக்டர் பட்டத்தை அகற்றியதாக செய்தி அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் நியூஸ் போட்டுதுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ இதுல இப்ப நிறைய பேருக்கு ஐயோடா நம்ம எப்படிடா இப்ப கலாநிதி பட்டத்தை வந்து எடுக்கிறது, எடுத்தாலும் பிரச்சனை எடுக்கலனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் அவர் வந்து ராஜினாமா செஞ்சது ஒரு நல்ல விஷயம். இதுல என்னன்னா மக்கள் ஒரு பக்கம் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் என்ன நடக்குது, எதிர்கட்சி குழம்பிருச்சு, ஒரு பக்கம் பொதுஜன பெரமுனை இதான் சாட்டுன்னு சொல்லிட்டு காமியன் பார்க்கலாம், ஆதாரத்தை காமியன், நீ தான் எடுக்கவே இல்லையே கலாநிதி, நீ முனைவர் பட்டம் எடுக்கவே இல்லையே, நீ பட்டம் படிக்கவே இல்லையே, நீ காமி எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தை கேட்கும் பொழுது சபாநாயகரும் வந்து இப்படி ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்காரு. பட் எனக்கு என்னமோ ஒரு விஷயம் தோணுதுங்க, ஜஸ்ட் சும்மா நான் சொல்கிறேன், என்னுடைய இன்ட்யூஷன் எப்படி சொல்லுதுன்னா, சில நேரங்களில் நல்லதோ கெட்டதோ நம்மளை பற்றியே யாராச்சும் பேசிட்டே இருக்கணும் அப்படின்னு சில பேர் தெரிவாங்கல்ல, நம்மளை பற்றி பேசிட்டே இருக்கணும், நம்ம ஒரு பேசு பொருளாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பட் இது ஒரு ஏன் இப்படி ஒரு விஷயம் வந்தது, அவ்வளோக்கு என்ன கவர்மெண்ட் வந்து தெரியாமலா இருக்கு? அனுரா அவர்களுடைய ஆட்சியில வந்து ஒருத்தர் தனக்கு பின்னாடி இருக்கிற கலாநிதி பட்டம் பிழைன்னு தெரிஞ்சும் இல்லைன்னா அவருடைய குவாலிஃபிகேஷனை ஒழுங்கா Check பண்ணாம அந்த சபாநாயகர் கதிரையில அமர வச்சது எல்லாம் வந்து ஜஸ்ட் சும்மா அப்படியே தற்செயலா நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இதனுடைய திருப்பம் வேற ஒரு இதுல வந்து முடியும்னு நினைக்கிறீங்களா? புரியலங்க, சத்தியமா எனக்கு புரியல, புரியவே இல்லை. சரி, ஓகே, இது இருக்கட்டும். சரி, நல்ல விஷயம் நடந்துட்டு அவர் ராஜினாமா செஞ்சிட்டாரு தானே. அடுத்த விஷயம் என்னன்னு கேளுங்களேன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் டிசம்பர் 15 இருந்து டிசம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள அந்த நாட்கள், 2 நாட்களையும் வந்து தன்னுடைய ஆட்சிக்கு அப்புறம் தான் பதவியேற்றதற்கு அப்புறமாக செல்லக்கூடிய முதல் வெளிநாட்டு பயணமாக இந்திய பயணம் வந்து அமைய போகுது. இந்தியாவுக்கு போக இருக்கிற ஜனாதிபதி அனுரா அவர்கள் இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை மீட் பண்ணி பேச இருக்கிறதா சொல்லப்படுது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து சந்திச்சு பேச இருக்கிறதாக சொல்லப்படுது. அவருடைய இந்திய பயணத்தின் பிறகு பல கேள்விகள் கேட்கப்படும். எது பத்தி பேசுனீங்க? தமிழர்களுடைய பிரச்சனை பேசுனீங்களா? 13வது சீர்திருத்தம் சம்பந்தமாக பேசுனீங்களா? காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் பத்தி பேசுனீங்களா? பயங்கரவாத தடை சட்டம் பத்தி பேசுனீங்களா? இப்படி பல விஷயங்கள் அங்க வந்து என்ன ஜனாதிபதி பேச போறாரு, அங்க மத்திய அரசு வந்து என்ன சொல்ல போகுது ஜனாதிபதி அனுரா அவர்களுக்கு அப்படிங்கிறதும் இங்க மக்கள் வந்து ஆவலா இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லலாம். அதோட நேத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. எங்க போராட்டம் நடந்துச்சுன்னா, அம்பாறை மாவட்டத்துல இருக்கக்கூடிய தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துல வந்து கிட்டத்தட்ட 300 மாணவர்கள் இணைஞ்சு நேத்து நைட் ஒரு 7:30 மணி வாக்குல தீப்பந்தங்களை எல்லாம் வந்து பத்த வச்சு போராட்டங்களை வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்கு போராட்டங்களை பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சொல்ற விஷயம், அவங்களுடைய பதாகைகளை வந்து பார்க்கும்பொழுது விளங்குற விஷயம் என்னன்னா, இந்த ஹாஸ்டல்ல வந்து கொஞ்சம் பெருசாகுங்க, விரிவுபடுத்துங்க, இடம் வசதி போதாது, அதுக்கப்புறம் வந்து மாணவர்களை வந்து துன்புறுத்தாதீங்க, அது மட்டும் இல்லாம மாணவர்கள் எல்லாரையும் பல்கலைக்கழகத்துக்கு உடனடியாக கூப்பிடுங்க. என்னன்னா இந்த கொரோனாவால தான் வந்து நீங்க ஜூம் மூலமாக, ஆன்லைன் மூலமாக படிச்சு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணீங்க. ஆனா அதுக்கப்புறமும் தொடர்ந்து இந்த ஆன்லைன் மூலமாகவே கல்வி கற்றுக் கொடுக்குற அந்த மெத்தட் வந்து உருவாயிருச்சு. அது எங்களுக்கு வேண்டாமே, யூனிவர்சிட்டிஸுக்கு கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியும், மாணவர் மீதான அடக்குமுறையை வந்து நிறுத்துங்க அப்படின்னும், போலி தீர்வுகள் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை முன் வச்சு நேத்து நைட்டு ஒலுவில் யூனிவர்சிட்டி மாணவர்கள் வந்து போராட்டம் செஞ்சிருக்காங்க. அதுல நிறைய பாய்ஸ் வந்து பேசின விஷயம் என்னன்னா, சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க, ஆனா செய்யறாங்க இல்ல. மாணவர்களாகிய நாங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டோம், எங்களுக்கும் சில தேவைகள் இருக்கு. இப்போ ஹாஸ்டல்லாம் வந்து இட நெருக்கடி அப்படின்னும் பொழுது மாணவர்கள் எப்படி படிக்கிறது அப்படின்னும் பொழுது அவங்க தைரியமா இறங்கி போராடின விஷயம் வந்து மிக அதிகமாக வந்து பேசப்பட்டிருந்தது. இதுக்கு இடையில தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் எஸ்ஜேபியினுடைய நேற்று 4 பேரை வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி லிஸ்டையும் வந்து வெளியிட்டாங்க. இன்னைக்கு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஹிருணிகா அவர்கள் அந்த லிஸ்ட்ல இருப்பாங்க. ஒன்று மனோ கணேசன் ஐயா அவங்க இருப்பாங்க, ஹிருணிகா இருப்பாங்க, இரான் விக்ரமரத்ன இருப்பாங்கன்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த விஷயம். பட் அவரை தாண்டி இவங்க 2 பேரும் இருப்பாங்கன்னு பார்த்துட்டு பார்க்கும்பொழுது ஓகே மனோ கணேசன் ஓகே இருக்காரு, ஹிருணிகாவை ஏன் எடுக்கலை அப்படிங்கிறதான் இப்போ எல்லாருடைய கேள்வியும். இன்னைக்கு சுஜித் சஞ்சய் பெரேரா அவர்கள் கிட்ட ஊடக சந்திப்புல ஊடகவியலாளர் கேட்கிறாரு, ஹிருணிகா அவர்கள் ரொம்ப தைரியமான பொண்ணு, கடந்த கோட்டாபய ஆட்சி காலத்துல வந்து தைரியமாக கோட்டா அவர்களுடைய மிரிகான வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு வந்து நெஞ்ச நிமிர்த்தி தன்னுடைய அந்த தைரியத்தினால பெண்களுக்கு ஒரு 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 என்ன சொல்ற முன்னுதாரணமாக ரொம்ப தைரியமா நின்று குரல் கொடுத்த ஒரு பெண்மணி. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை நீங்க கட்சிக்குள்ள வச்சிருக்கணுமே, ஏன் நீங்க அவங்கள வந்து கட்சிக்குள்ள எடுக்கல, நேஷனல் லிஸ்ட்ல சேர்க்கல அப்படிங்கிறது கேள்வி.
දැන් ඒ වගේම මේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී හිරුණිකා මහත්මිය ගොඩක් බලාපොරොත්තු තියන් හිටියා. අපි දැක්ක මාධ්‍යයටත් ප්‍රකාශ කරනවා එතුමිය තමයි සුදුස්සා කියලා. දැන් මේ වගේ එතකොට පක්ෂේ එක්ක බොහොම මේ ළඟින් සමීපව වැඩ කරපු අයගේ හිත් රිදෙන්න පුළුවන් නේද? බලාපොරොත්තු නැති වෙන්න පුළුවන්.
ඔය දේශපාලන ස්වභාවය ඕක තමයි. ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම පෞද්ගලිකව කනගාටු වෙනවා, මොකද හිරුණිකා ප්‍රේමචන්ද්‍ර මහත්මිය පක්ෂ වෙනුවෙන් බොහොම වෙහෙස මහන්සි වුණා. ඒ වගේම අරගලේ කාලේ මම දන්නා තරමින් කාන්තාවක් හැටියට නොබියව නිර්භීතව ඉදිරියට ආවා. අපිට මතකයි මේ කාලේ ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා ජනාධිපති වෙලා ඉන්නකොට ඔය අරගලයට අයිතිකාරයෝ ගණනාවක් පහු කාලීනව බිහි වුණාට මුලින්ම මං හිතන්නේ අරගලයට නායකත්වය ලබා දීලා මේ රටේ ජනතාව පාරට ගන්නට මූලිකව වැඩ කටයුතු කරපු කාන්තාවක් හැටියට හිරුණිකා ප්‍රේමචන්ද්‍ර මැතිණිය ඉදිරියෙන් ඉන්නවා. අපිට මතකයිනේ ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයාගේ නිවසට, ඒ කියන්නේ පෞද්ගලික නිවසට යන්න තරම් ඇය නිර්භීත වුණා. ඒකෙන් පස්සේ තමයි මේ අරගලය සම්බන්ධ නොයෙකුත් දෙනා ගෝල් ෆේස් එකේ එහෙම නැත්නම් වෙනත් වෙනත් තැන්වල නොයෙකුත් ආකාරයේ උද්ඝෝෂණ ඒ වගේ.
என்னன்னா இவங்க வந்து ஒப்பந்தங்களை வந்து போட்டிருக்காங்க. இப்போ கட்சிகள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உனக்கு இந்த பதவியை தருவோம், உனக்கு இந்த எம்பி இதை தருவோம், இல்லைன்னா உனக்கு தேசிய பட்டியலை தருவோம், இல்லைன்னா உனக்கு இந்த அமைப்பாளராக தருவோம், இப்படி ஏதாச்சும் ஒரு அக்ரிமெண்ட்டை வச்சு தானே கட்சியெல்லாம் ஒருங்கிணைஞ்சு வந்து கூட்டணி சேருவாங்க. சும்மா கூட்டணி சேர மாட்டாங்கல்ல. அப்போது அந்த எக்ரிமெண்ட் படி தான் சஜித் அவர்கள் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. ஆனால் ஹிருணிகா வந்து இல்லாதது எனக்கு ரொம்ப கவலை அளிக்குது தான். நீங்கள் கேட்குற கேள்வி சரிதாங்க அப்படிங்கிற மாதிரி சுஜித் சஞ்சய் பெரேரா வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. சுஜித் சஞ்சய் பெரேரா கிட்ட மட்டும் இல்லை, ஊடகவியலாளர்கள் நிறைய பேர்கிட்ட கேட்குறாங்க ஏன் அவங்க இல்லை அப்படிங்கிறது தான். எனக்கும் தெரியல ஏன் அவங்க இல்லை, கட்சிக்காக எவ்வளோ குரல் கொடுத்தாங்க. நீங்க ஒரு விஷயம் கேட்டு பாருங்க, சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஜனாதிபதி டைம் கூட்டம் டைம்ல பல கூட்டங்கள், கொழும்புல நடந்த பல கூட்டங்கள், வவுனியாவில் நடந்த கூட்டங்களுக்கு கூட ஹிருணிகா அவர்கள் வந்து ரொம்ப கட்சிக்காக நிறைய பேசியிருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் அதை பொறுத்த வரைக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே டைம்ல பாஸ்போர்ட்டை அவங்களுக்கு வந்து அவசரமா எடுத்துடணுமா, உடனே எடுத்துடணுமா அப்படின்னா எனக்கு ஒரு 6000 ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதாவது குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துல தபால் பிரிவுல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கிளார்க் வந்து கேட்டிருக்காரு. அதுல வந்து 6000 ரூபா கேட்டு கடைசியில சந்தேகத்தின் பேர்ல அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்காரு. அவரை 20ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வச்சிருக்காங்க. ஸோ லஞ்சம் கொடுத்தாலும் பிரச்சனை, லஞ்சம் எடுத்தாலும் பிரச்சனை. இப்போ லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி 2015 மைத்ரி அவர்கள் ஆட்சி அமைச்சிருக்கும் பொழுதும் எல்லாருமே கொஞ்சம் ஓரளவு பிரமிப்பாக இருந்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அவருடைய சில நடவடிக்கைகள், சில பொருட்களுக்கு விலை குறைச்சது, பல விஷயங்கள் அவர் கொண்டு வந்தார் இல்லையா, இந்த 100 நாள் திட்டம் எல்லாம் கொண்டு வந்தார் இல்லையா. அப்ப இப்படி இருக்கும் பொழுது அனுரா அவர்களுடைய கவர்மெண்ட்டும் ஓகே வந்திருக்கு. அது மாதிரி லஞ்சம் இல்லை, ஊழல் இல்லை, தேவையற்ற எம்பிமார்களுக்கு தேவையில்லாத செலவு இல்லை, தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஒரு சில பாதைகளை மூடி இருந்த பாதைகளை திறந்தாங்க, வடக்கு பக்கத்துலேயும் திறந்தாங்க, மேல் மாகாணத்துலேயும் திறந்தாங்க. இப்படி ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லை, பல விஷயம் செஞ்சாங்க. பேசு பொருளாக இருக்கக்கூடிய பல விஷயம் செஞ்சாங்க. ஆனால் எந்த ஒரு காலத்துலையும் வராத தேங்காய் தட்டுப்பாடு ஏன் வந்துருச்சு, ஏன் அனுர கவர்மெண்ட்ல வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அரிசி இவ்வளவு தட்டுப்பாடு வருது? அரிசி இல்லைன்னு ஒரு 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 நெகட்டிவான ஒரு கிரிட்டிசிசத்தை வந்து வைக்கிறாங்களா எதிர்கட்சியினர்? இருக்கிற அரிசியை வச்சுட்டு அரிசி இல்லைன்னு சொல்ல சொல்லி இது பண்றாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இப்போ இந்தியாவில இருந்து கூட நேற்று 440 மெட்ரிக் டன் அரிசி வந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா 130 மெட்ரிக் டன் அரிசி வந்து பச்சை அரிசி அண்ட் 300 மெட்ரிக் டன் வந்து புழுங்கல் அரிசி அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்ப அங்க இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. செய்யறவங்களை செய்ய விடுங்கப்பா, கொஞ்ச நாளைக்கு டைமை கொடுங்க, அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு சிலர். இல்ல இல்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் செல்லாது செல்லாது, வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி சில பேர் இப்போவே கிளம்பிட்டாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு 1-2 மந்த் பார்ப்போம், டைம் இருக்கான்னு பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம், செய்வாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ ஜனாதிபதியே சொல்லியிருக்காருல்ல, எங்களுடைய ஆட்களுக்குள்ள தப்பு செஞ்சாலும் நானே சட்டத்துக்கு கீழே தாங்க இருக்கேன், சட்டத்துக்கு கீழே கட்டுப்பட்டு தான் நானே இருக்கேன், நானே தவறு செஞ்சாலும் நான் தண்டிக்கப்படணும், அது மாதிரி என்னுடைய சைட்ல இருந்து யார் தவறு செஞ்சாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு பேசினது நல்ல விஷயம்தான். பட் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.